Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன வார்த்தை? சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். அன்பு தேவஜனமே, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஹல்லேலூயா. அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். இன்றைக்கு அவர்களோடு கூட இருந்தவர் தாவீதோடு கூட இருக்கிற தேவன். தாவீதுக்கு தேவன் கொடுக்கிற வார்த்தை என்ன? சகலத்தை திருப்பிக் கொள்வாய். தாவீதே, நீ சகலத்தை திருப்பிக் கொள்வாய். இன்றைக்கு கர்த்தர் திருப்பிக் கொள்ளுகிற, சகலத்தை திருப்பிக் கொள்ளுகிற வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு நம்ம வாழ்வில் என்னென்னற்றெல்லாம் இழந்தோமோ கர்த்தர் நமக்கு கொடுப்பாரானால் சகலத்தை நம்ம திருப்பிக் கொள்ளுவோம். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மளோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய வல்லமுள்ள வார்த்தை இந்த கால வேளையில் நம்ம கேட்கிறோம். சங்கீதக்கார தாவீது கர்த்தரை நோக்கி என்ன கேட்கிறாரு? ஆண்டவரே, நான் அந்த தண்டை பின் தொடர வேண்டுமா? ஏபோத்தை கொண்டு வர சொல்லி சங்கீதக்கார தாவீது ஆண்டவரிடத்துல கேட்கிறார். என் மனைவி கூட இருந்த ஜனங்கள் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொண்டு போனாங்க, சிறையாக்கி அக்கினியால் சுட்டெரித்து சிறையாக்கி கொண்டு போனாங்க. நான் இப்ப செய்ய வேண்டியது என்ன? எல்லாவற்றையும் இழந்து தனித்தவனா நான் அழுது கொண்டிருக்கிறேன். இங்க இருக்கிற ஜனங்கள் என்னை கல்லெறியும்படி எழும்பிட்டாங்கப்பா. இங்க இருக்கிற ஜனங்கள் கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டார். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு ஏபத்தை கொண்டு வர சொல்லி கர்த்தரை நோக்கி கேட்கிறார். கர்த்தரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். தேவனோடு நடக்கிறவர்களால தான் தேவன் பேசுகிற சத்தத்தை கேட்க முடியும். ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம் வந்தா தேவனை தேடுகிறவர்கள், தேவனோடு நடக்கிறவர்கள், தேவனை தேடுகிறவர்கள், தேவனோடு நடக்கிறவர்கள், தேவனை தேடுகிறவர்களா தேவன் பேசுகிறதை கேட்க முடியும். அன்பு தேவஜனமே, இங்க ஏபத்தை கொண்டு வர சொல்லுகிறா. தாவீது அந்த ஏபோத்து கொண்டு வரப்பட்ட போது தேவனிடத்துல தாவீது கேட்கிறார், அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை நான் பிடிப்பேனா? ரெண்டு காரியத்தை கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? அதை நான் பின்தொடர, அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை நான் பிடிப்பேனா? ஆண்டவரே, எனக்கு நீங்க பதில் சொல்லுங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற ஆண்டவரே, கல்லெறிய வேண்டும் என்று ஜனங்கள் எழும்பிட்டாங்கப்பா. உமக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு தன்னை தேவனுக்குள் திடப்படுத்தி கொண்டார் என்பதை ஆண்டவர் அறிந்தாருங்க. பாருங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எனக்குள் என் மகன் என்னை தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்பதை ஆண்டவர் அறிஞ்சு என்ன சொல்றாரு? அதை பின்தொடர். கர்த்தருடைய வார்த்தை எப்ப கேட்கு தெரியுமா? கைவிடப்பட்ட நிலைமையில கல்லெறிய ஜாதிகள் ஜனங்கள் எழும்பி நின்ன போதும், அவர்களோடு கூட இருந்தவர் அவருக்கு விரோதமாக எழும்பி நின்ற போதும் தேவனுடைய சத்தத்தை தாவீது கேட்டார். அன்பு தேவ ஜனமே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் தேவனோடு நடக்கிறவர்கள், தேவனை ஆராதிக்கிறவர்கள், தேவனோடு பேசுகிறவர்கள் ஒரு விண்ணப்பன் வரும்போது தேவன் பதில் கொடுக்கிறத அவர்களால் லிட்டரலாக கேட்க முடியும். அன்பு தேவஜனம், தேவனோடு நடக்கிறவர்களால், தேவனோடு ஆராதிக்கிறவர்களால தான் தேவன் கொடுக்கிற பதிலை பெற்றுக்கொள்ள முடியும், உன்னிப்பாக கேட்க முடியும். ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? அவர் என்ன கேட்டாரு? பின்தொடர வேண்டுமான்னு கேட்டார். பின்தொடருன்னாரு. அதை பிடிப்பேனான்னு கேட்டாரு. அதை பிடித்து நீ அதை பின்தொடர், அதை பிடித்து அதோட நிற்கல. கர்த்தர் மூன்றாவது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குற பாருங்க. சகலத்தை திருப்பிக் கொள்வார். என்னென்ன கொண்டு போன உன் மனைவி உன் பிள்ளைகளை மட்டும் கூட்டு வா, அங்கே கொண்டு போனவங்களை மட்டும் நீ கூட்டு வான்னு கர்த்தர் சொல்லலைங்க. ஒன்றை கூட விடாத, சகலத்தை உனக்கு கொடுப்பேன், சகலத்தை உனக்கு கொடுப்பேன். யோபு புஸ்தகத்தில் வாசிக்கும் போது தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், அவர் சகலத்தை செய்ய வல்லவர். அப்படிப்பட்ட தேவனை நீங்களும் நான் ஆராதிக்கிறோம். அன்பு தேவஜனமே, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். தாவீதே, நீ சகலத்தை திருப்பிக் கொள்வாய். நீ பின்தொடர், அதை பிடித்து நீ சகலத்தை திருப்பிக் கொள்வாய். அவரோடு கூட இருந்த 600 பேரோடு போறாங்க. 600 போடும்போது பேசோர் ஆற்றண்டையில் அங்கே சில பேர் நின்று போனாங்க. அங்கே நின்று போன கூட்டம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 200 பேர் நின்று போனாங்க. 10ஆம் வசனம் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா சில பேர் அவரோடு அந்த 400 பேரோட கூட கடந்து வரும்போது மறுபடியும் 200 பேர் நின்று போனாங்க. விடாய்த்திருந்தபடியால் அவர்கள் நின்று போனார்கள். மறுபடியும் அந்த 200 பேரோடு கூட தாவீது அங்கே இருக்கிறார். அங்கே இருக்கும்போது அந்த பேசோர் ஆற்றை கடக்க முடியாதபடிக்கு கடக்க மாட்டாமல் அங்கே நின்று போனார்கள். அப்போ ஒரு மனுஷனை காங்குறாங்க, ஒரு எகிப்தியனை. அவனுடைய காரியங்களை விசாரித்து அவனுக்கு அப்பம் கொடுத்து அவனுக்கு தேவையான அவனுடைய காரியங்களுக்கு உண்டான காரியங்களெல்லாம் கேட்டு அவருடைய வாய்மொழிகளை கேட்குறாங்க. 3 நாள் அவன் சாப்பிடாதவனா இருந்தாங்க. அவனுக்கு அப்பம் கொடுக்கப்பட்டது, குடிக்க தண்ணீர் கொடுக்கப்பட்டது, அவருக்கு வற்றலான திராட்சை பழ கொலைகளை கொடுக்கப்பட்டு அத்திப்பழ அடைகளை கொடுத்தாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு அவன் சாப்பிட்ட பின்பு அவனுடைய உயிர் அவனுக்குள் வந்தது. அவன் ராப்பகல் 3 நாள் அப்பம் சாப்பிடாமலும் தண்ணீர் குடியாமல் இருந்தான். அவன் எப்படி இருந்தான்? அவனோட டெஸ்ட் பண்ணி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் வியாதியா இருந்தேன்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் வியாதிப்பட்ட போது 3 நாளைக்கு முன் நான் வியாதிப்பட்ட போது என் எஜமான் என்னை கைவிட்டான். வியாதிப்பட்ட போது என் எஜமான் என்னை கைவிட்டு போயிட்டான். இப்படி நான் வந்தேன். நாங்கள் கிரேத்தியருடைய தென்புறத்தின் மேலும் யூதா கடுத்த எல்லையின் புறத்திலும் காலேபுடைய தென்புறத்தின் மேலே படையெடுத்து போய் சிக்லாக்கை அக்கினியால் சுட்டெரித்து போட்டோம் என்றால், தாவீது அவனை நோக்கி, நீ அந்த தண்டுக்கு கொண்டு போவாய் என்று கேட்டது. அதற்கு நீ என்னை கொண்டு போடுவதில்லை, என்னை என் எஜமான் கையில் ஒப்பு கொடுப்பதில்லை, உம்மை அந்த தண்டின் இடத்துக்கு கூட்டி கொண்டு போவேன். அந்த தண்டு இடத்துக்கு தாவீதை அந்த எகிப்தியன் கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்ட உடனே அங்கே பார்க்குறாங்க, 16ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, இவன் அவனை கொண்டு போய் விட்ட போது இதோ அவர்கள் வெளியெங்கு பரவி புசித்து குடித்து, அவர்கள் பரவி வெளியெங்கு பரவி புசித்து அவர்கள் குடித்து தங்கள் பெலிஸ்த தேசத்திலும் யூதா தேசத்திலும் கொள்ளையிட்டு வந்த மகா பெரிதான அந்த எல்லா கொள்ளைக்காகவும் ஆடி பாடி கொண்டிருக்கார்கள். கொள்ளையிட்டு அந்த கொள்ளைக்காகவும் மகா பெரிதான அந்த கொள்ளையை நினைத்து சந்தோஷமாய் புசித்து குடித்து ஆடி பாடி கொண்டிருந்தாங்க. அவர்களை தாவீது அன்று சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் முறியடித்தான். ஒட்டகங்கள் மேல் ஏறி போன 400 வாலிபர் தவிர வேறு ஒருவர் தப்பவில்லை. 16ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, தாவீது அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய 2 மனைவிகளையும் விடுவித்தான். எல்லாவற்றையும் விடுவித்தான். 19ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான். ஹல்லேலூயா. ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான். ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறவர்கள் அதை பின்தொடர்ந்தார். ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அதை பின்தொடர்ந்தார். அதை பிடித்தார். அதை பிடித்து ஒன்று கூட பாருங்க, ஒன்று குறைவுபடாமல் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டார். அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தை நீங்க கேட்பீங்கன்னா சகலத்தின் தேவன் தாவீதுக்கு திருப்பி கொடுத்தது போல இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு சகலத்தை திருப்பி கொடுத்தார். ஹல்லேலூயா. அந்த மகா பெரிதான கொள்ளையை கர்த்தர் திருப்பி எல்லா கொள்ளையும் தேவன் அவருக்கு திருப்பி கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்தார். ஹல்லேலூயா. ஒரு நாள் ஃபுல்லாக யுத்தம் நடந்து கொண்டிருக்குங்க. இந்த நாள் சாயங்காலம் ஆரம்பிச்சு மறுநாள் சாயங்காலம் வரைக்கும் யுத்தம் நடந்தது. அப்படி ஒரு யுத்தம் ராப்பகல் ஒரு நாள் சூரியன் வானத்திலே நின்றது. யோசுவா 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, தேவன் அவரோடு கூட இருந்ததனால் அந்த தண்டை அவர் பின்தொடர்ந்தார், அதை பிடித்து கொண்டார். தேவன் சகலத்தையும் அவருக்கு திருப்ப கொடுத்தார். அன்பு தேவஜனமே, தேவனோடு இருக்கிறவர்களுக்கு எப்படியாப்பட்ட கைவிடப்பட்ட சூழ்நிலையிலும் அவருக்கு கூட இருந்தவர்கள் அவருக்கு விரோதமாக இருந்த போதிலும் தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டு இன்றைக்கு கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற அன்பு தேவஜனமே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்குள் உன்னை திடப்படுத்தி கொண்டு அவர் வாய்மொழியை கேட்பீர்களானால் நிச்சயம் கர்த்தர் தாவீதுக்கு சகலத்தை திருப்பி கொடுத்தது போல உங்க வாழ்விலும் சகலத்தின் தேவன் திருப்பி கொடுப்பது நிச்சயமே. கலங்காதீங்க, திகையாதீங்க. உன்னதமான தேவன் உங்களோடு கூட உண்டு. கண்களை மூடி உங்களுக்கு ஜெபிக்கிறோம். அன்பின் ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா, நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா. இன்றைக்கு ஆட்களை வைத்து ஜனத்தொகையில வச்சு அந்த கொள்ளை திரும்ப கொடுக்கலப்பா, வெற்றியை நீ திரும்ப கொடுக்கலப்பா. குறைவுள்ள ஆட்களை வைத்து ஆண்டவரே தாவீது அதை பின்தொடர்ந்தான், அதை பிடித்தான், அதை திருப்பி கொண்டது போல இன்றைக்கும் ஆண்டவரே அன்பு மகனே மகளே, உனக்கு இருக்கிற அந்த பலத்தோடு நீ அதை பின்தொடர், அதை பிடித்து நீ சகலத்தை திருப்பி கொள்வாய் மகனே மகளே. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற இருக்கிற அந்த பலத்தோடு நீ தேவனை பின்பற்று, தேவனை பிடித்துக்கொள். தேவன் உனக்கு சகலத்தையும் கொடுப்பது நிச்சயமே. நீ வாழ்ந்திருக்கும்படி, சுகித்திருக்கும்படி, செழித்திருக்கும்படி, கர்த்தருடைய நன்மையை நீ ருசி பார்க்கும்படி கர்த்தர் இந்த நாள் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிற அவருடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துங்க. வல்லமையானவர் வல்லமையான காரியங்களை உங்கள் வாழ்வில் செய்வது நிச்சயமே, நிச்சயமே. ஸ்தோத்திரம்ப்பா. இன்றைக்கு ஒருவேளை எதனால் நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து தனிமரமாய் என்று நிற்கிறீங்களே. ஒருவேளை உங்கள் மனசில் இருக்கிறான் நினைக்கலாம், நீங்கள் இன்னைக்கு எல்லாவற்றையும் ஆஸ்தி அந்தஸ்து இழந்து இன்னைக்கு நடுத்தரில் நிற்கிற போல நிற்கிறேனேன்னு சொல்லியிருக்கலாம். நீங்கள் உள்ளத்துக்குள்ளே சொல்லி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை, ஆண்டவரை பிடிச்சு கொள்ளுங்க, ஆண்டவரை பின்தொடருங்க, தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுப்பது நிச்சயமே. கண்களும் அப்பா உங்களுடைய பிள்ளைகள் ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை கேட்டு நீங்கள் பதில் கொடுங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தாவீது தேவனோடு இருந்தார், தேவன் தாவீதோடு கூட இருந்தனால் அவர் வர வர விருத்தி அடைய. அன்பு தெய்வஜனமே, நீங்கள் தேவனோடு இருப்பீர்கள்னா தேவன் உங்களோடு கூட இருப்பார். அவர் வர வர விருத்தி அடைஞ்சது போல, எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்தது திருப்பி கொண்டது போல, ஒன்றும் குறைபடாமல் திருப்பி கொண்டது போல, ஒன்றும் குறைபடாமல் தேவன் சகலத்தை உங்களுக்கு திருப்பி கொடுப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.